Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். Je vous souhaite une meilleure vœu pour cette nouvelle année deux mille vingt-cinq. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்கிறேன். Happy new year. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணுறாங்க. சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு வந்து நான் இந்த சென்னாங்குண்ணி இது பாருங்க, இந்த சின்ன சின்ன இறாக்கம் பாருங்க, பொடி பண்ணி நம்ம வந்து இட்லி பொடிலாம் இட்லி தோசைக்கெல்லாம் பொடி வச்சு சாப்பிடுவோம் பாருங்க. அந்த சென்னாங்குண்ணி வந்து நான் இன்னைக்கு வந்து அந்த பொடி வந்து நான் செய்ய போகிறேன். ஏன்னா நான் வந்து இட்லி இன்னைக்கு வந்து நான் தோசை கூட அதை வச்சு சாப்பிட போகிறேங்க. இந்த சின்ன வீடியோ வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்குங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து சென்னாங்குண்ணி வந்து விற்பாங்க. அங்கே பாக்கெட்டில் வந்து சுத்தம் பண்ணி தான் விற்பாங்க. இருந்தாலும் வந்து நம்ம வந்து அதை வறுக்கும் போது அதில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. ஓகேங்களாங்க. இதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன், கடலை பயிர் எடுத்துக்கிறேன், உப்பு, கொஞ்சோண்டு பூண்டு, காஞ்ச மிளகா, இது கூட வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து நான் கொஞ்சோண்டு போடுறேன். நான் வந்து இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து இதில் அழுத்தி பண்ணுறேன். இது இதில் வந்து நான் கொஞ்சம் போட போகிறேன். ஏன்னாக்கா இந்த இந்த இறாவுடைய வாசனை வந்து ரொம்ப ஃபோராக்கும். அதை கசை பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த பொட்டுக்கடலை போட்டாக்கா உங்களுக்கு தூவாக்குற மாதிரி இருக்கும். அந்த வாசனை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களாங்க. அதுக்கு தான். இல்லைன்னா நம்ம வந்து அது இது உங்களுக்கு போட பிடிக்கல, உங்களுக்கு வெறும் அந்த சென்னாங்குண்ணியும் கடலை பயிரும் இதெல்லாம் போட்டு போடணுன்னாக்கா நீங்கள் போடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ நான் வந்து இன்றைக்கி எப்படி செய்கிறேன்றதை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இப்போ வந்து இந்த கடலை பயிர் இருக்குது பாருங்கள், இதை வந்து நான் ஒரு மூணு கரண்டி நான் போடுறேன். மேச கரண்டியில் ஒரு மூணு கரண்டி போடுறேன். voilà. இந்த பொட்டு கடலை இருக்குது பாருங்கள், இதுவும் அதே போலயே அது பாதிக்கு பாதின்ற மாதிரி நம்ம போட்டுடலாம். மூணு கரண்டி இதுவும், ரெண்டு மூணு. ஓகேங்களாங்க. பெருங்காயத்தூள் போடுறோம் கொஞ்சோண்டு. ஏன்னா அது இறா இல்லையா, சில பேருக்கு வந்து அந்த வாய்வு கொடுக்கும். அதனால் வந்து நம்ம அந்த பெருங்காயத்தூள் நம்ம எப்பயுமே போட்டுக்கிறது மேலே. பூண்டு வந்து பாருங்கள், நான் ஒரு ஆறு பூண்டு பல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் வந்து நம்ம இப்படி போட்டுடலாம். காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு நாலு அஞ்சு ஒரு ஆறு போடுறேன். ஏன்னா இது காரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் வந்து நான் ஒரு ஆறு போடுறேன். உங்களுக்கு குறவாக வேணும்னா நீங்கள் குறவாக போட்டுக்கோங்க. இது கூட வந்து இப்போ நம்ம இந்த கருவேப்பிள்ளையும் போட போகிறோம். போகலாம். இது எல்லாத்தையும் நம்ம முத வந்து இதெல்லாத்தையும் நம்ம முத வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம ப பொடி பண்ண வேண்டியதான்.
அவ்வளோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம வந்து லேசாக வறுத்துடலாம். இதை வறுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். இது செஞ்சதுக்கு அப்புறமெல்லாம் நம்ம வந்து இந்த சென்னாங்குன்னியும் வந்து நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். ஓகேங்களாங்க? வாங்க பார்க்கலாம். சரிங்க, இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இதை நம்மளுக்கு வந்து அந்த இந்த பூண்டு வந்து நம்ம கொஞ்சம் ஈரமாக்குற மாதிரி இருக்குது. இதெல்லாம் அந்த ஈரப்பதெல்லாம் போகிற மாதிரி நம்ம வந்து செஞ்சிட வேண்டியதுதான். சரிங்களாங்க? இங்கே பாருங்கள், இந்த இந்த ஆப்பை வந்து என் பிள்ளைங்க நான் க இந்த இந்த வீடியோலாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு வாங்கி கொடுத்துக்குறாங்க. இது ஒரு செட்டாகவே வாங்கி கொடுத்துக்குறாங்க. நீங்கள் போய் இதை இந்த அமேசானில் நீங்கள் வாங்குதுன்னா நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு கலர் கலராக விற்கும் உங்களுக்கு. நான் வந்து எனக்கு இந்த கருப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து நான் இது வாங்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நீலம், ரோஸு, சொகுப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்து நீங்கள் வாங்குங்க. நான் வந்து இப்போ அதை எடுத்து உங்ககிட்ட எடுத்து உங்ககிட்ட இதை பாருங்கள், நான் இந்த இந்த செட்டு வாங்கிக்கிறேன் காட்டுறதுக்கே எனக்கு பயமாக்குது. ஏன்னா அது வந்து பிப்ளிசிட்டி பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து எதாயிட போகுதுன்னு தெரியல. நானே வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப இதாகுது. இந்த மாதிரி நான் ஏதாச்சும் ஒரு பெட்டிஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகுது எனக்கு தெரியல. இந்த எனக்கு உண்மையாக இந்த யூடியூப்பை பற்றி எனக்கு என்னன்னு எனக்கு தெரியல. நான் ஏதோ வீடியோ போடுறாங்க அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேனே, எனக்கு இந்த பா காசு கீசு எது வந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஆனால் இப்போதைக்கு நான் ஏதோ அந்த காசு கீசுலாம் அதுக்காக நான் செய்யலை. எனக்கு சந்தோஷத்துக்காக நான் வந்து நான் செய்யறத நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ செஞ்சு காட்டுறது எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களாங்க. காசு வந்தாலும் சந்தோஷம் தான், யாருமே வந்து சந்தோஷம் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. அது வந்தாலும் சந்தோஷம் தான். இருந்தாலும் அது வர வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வீடியோங்க, எனக்கு தெரிஞ்ச சாப்பாடுங்க வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டுறதுல எனக்கு சந்தோஷப்படுறேன். அதே போல் இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஆப்பை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து இதையும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னாக்கா நான் வந்து அந்த கட்டை ஆப்பெல்லாம் வந்து வச்சுருந்தேன் வச்சுக்கோங்களேன். அந்த கட்டை ஆப்பை என்ன ஆகுதுனாக்கா நம்ம செய்யும் போது குழம்பு அதெல்லாமே வந்து அந்த கட்டையில் இறங்கிடுது. இறங்குனதுக்கு அப்புறமெல்லாம் அப்புறமெல்லாம் அது பூர்ணம் பூக்குற மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் வச்சுக்கோங்களேன். இப்போ இருக்கிற அந்த மிக்ரோபுக்கெலாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம செய்யறது மேலே இல்லையா? அதனால தான் நான் வந்து இது வந்து சிலிக்கோனு தெரியுங்களா? இது பாருங்கள் சிலிக்கோனு. இது வந்து நீங்கள் சுட தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை இப்படி இந்த மாதிரி இப்படி போட்டு வச்சிட்டிங்கனாக்கா அதுவே உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற மிக்ரோப் எல்லாத்தையும் கட்டிடும். தெரியுதுங்களாங்க? ஆ நான் வந்து வீடியோவில் நான் கடைசியாக பின் பக்கமாக அதை வச்சுக்கிறேன். நான் அதை நீங்கள் நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்கா நான் அதை எடுத்து இப்படி காட்ட மாட்டேன். வளாங்க. இதை வந்து இந்த இந்த செட்டு வந்து நீங்கள் அமேசானில் போய் வாங்கலாம். ரொம்ப விலை கிடையாது, குறவான விலை தான். ஓகேங்களாங்க? சரிங்க, இங்கே பாருங்கள், நல்லா வறுத்து வறுந்துச்சு பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லா சிவப்பு கலரில் வருது.
இதில் வந்து நீங்கள் இப்போது அந்த நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், லேசாக நீங்கள் நல்லெண்ணெயை இதில் ஊற்றி இதை வந்து நீங்கள் வறுக்கணுன்னா கூட நீங்கள் வறுக்கலாம். நான் வந்து பொடி தூள் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறதுனால அது நான் ஊற்றணும் ஊற்ற மாட்டேன். ஓகேங்களாங்க? நல்லா சரிங்க, நல்லா வாசனை சூப்பர், ம் சூப்பர் வாசனை வந்துருச்சு. சரி, இப்போ நம்ம இதை நிறுத்திடலாமா? நல்லா இதை எடுத்து வச்சு பாருங்க, இந்த சென்னாங்கண்ணியை போட்டுடலாம். இது நல்லா அப்படியே நல்லா சுத்தம் பண்ணி தாங்க இருக்கும். இதில் வந்து மண்ணுலாம் ரொம்ப இருக்காது பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்க என்ன அழகாகுதுன்னு. என்ன சொன்னாலுமே சரி, இதில் மண் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம நம்ம வந்து இப்போ சில சுத்தம் பண்ணாமல் வைக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு மண் இருக்கும். அதனால நம்ம வந்து சலிச்சுட்டு தான் அதை வந்து நம்ம செய்யணும். ஓகேங்களாங்க? வாவ், எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் செஞ்சு எவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு எனக்கு. அன்றைக்கி நான் கடைக்கு போயிருக்கவும் இது இருந்தது. சரி, நம்ம இதை வாங்கின்னு வந்து பொடி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் நான் இப்படி செய்யும் போது எனக்கு வந்து அந்த மண் இருக்கிற மாதிரிலாம் தெரியல. இருந்தாலும் நான் வந்து லேசாக அதை புடைச்சிட்டு அப்புறம் தான் நான் வந்து அதை இது பண்ணுவோம். செம்ம வாசனைங்க, சூப்பரான வாசனை. நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரமாக பேசின்னு இருந்தால் அடுப்பை நிறுத்திட்டு ரொம்ப நேரமாக நான் வந்து இந்த இதை வறுத்துன்னு இருந்துக்கிறாங்க. நான் என்ன பாருங்க, இப்போ தான் நான் அலுமை பண்ணி அதை செய்கிறேன். சரி பார்க்குறா இல்லை, என்னடா அது வறுக்கவே மாட்டுது அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது. அடுப்பு நிறுத்திட்டு பேசின்னு இருக்கிறோம் ரொம்ப நேரமாக. இவ்வளோ நேரமாக கலரி வேற விட்டுன்னு இருக்கிறேன் பாருங்க நான். இதில் சுத்தமாக ரொம்ப மண் இல்லைங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது பாருங்க, லேசாக தான் இருக்குது. இதை நம்ம அழகாக சலிச்சு எடுத்துட்டாலே போதும். சூப்பர் வாசனை வந்துருச்சுங்க, செம்மச்சாக்குது. வாவ், அந்த யாராவுடைய வாசனை, ஓ லோ செம்மச்சாக்குதுங்க. சரிங்க, இப்போ நம்ம அடுப்பு நிறுத்திடலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை மட்டும் நம்ம அப்படியே அழகாக இப்படி எடுத்துட்டு, இந்த இறாங்க மட்டும் அழகாக எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுற வேண்டியதான். ஓகே, இதுங்களை மட்டும் எடுத்து இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போது அதே போல் இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இதில் இப்போ ஒன்றாவே போட்டுடலாம். அதில் இது கூட வந்து நீங்கள் நெல்லெண்ணெய் ஊற்றி அரைக்கணுன்னா அரைங்க. நான் வந்து இன்றைக்கி இதை அப்படியே ஃபுல்லாக இப்படியே தான் அரைக்க போகிறேன். ஓகே, இது கூட வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அது இறால உப்பு இருக்குதா என்னன்னு தெரில, அதனால் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். இதை வந்து நம்ம அரைச்சிடலாம் வாங்க. இப்போ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல? வாவ், அவ்வளோங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பரான சென்னாங்கோனி பொடி. அவ்வளோங்க, சென்னாங்கோனி பொடி ரெடிங்க. தோசை கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாமா? சரிங்க, இப்போ நம்ம இதை அழகாக சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். ஓகேங்க, இதை சாப்பிட்டு பார்க்கலாமா நம்ம? செம்ம சூப்பராக இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க சென்னாங்குனி பொடி. வாவ், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு சாப்பிடுவோமா? சரிங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த சென்னாங்குனி பவுடர் செஞ்சு காட்டுனது, பொடி செஞ்சு காட்டுனதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நீங்களும் வந்து இதை கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வாசனை பிடிச்சிருந்தது, உங்களுக்கு இந்த சென்னாங்குனி பவுடர் பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக எம்ஏ பண்ணுவீங்க. வாசனை பிடிக்கல, எனக்கு வந்து சுத்தமாக இது வாசனையே இல்லைங்க உண்மையாகவே.
ம்ஹும். இந்த வாசனை வந்து அந்த ரொம்ப ஃபோராக அடிக்கும் பாருங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. எனக்கு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது உங்ககிட்ட பேசிட்டு வரும்போது நான் ஒரு புடி பிடிக்க போகிறேன். <laughs> சரிங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்பி இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மெய்யாகுங்க. சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. ஓகே, பாய்.